ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு பூஜை என் மனசில் இது தோணுச்சு, அதை அப்படியே செஞ்சுட்டு உங்களோட ஷேர் பண்ணலான்னு இன்றைக்கி இந்த பூஜையை ஆரம்பித்து இப்போ வீடியோ போட்டிருக்கேன். இது என்ன பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமஞ்சள் பூஜை. இது எங்கள் வீட்டில் இப்போ தான் குட்டியாக வந்தது இந்த பசுமஞ்சள் செடி. பசுமஞ்சள் அப்படின்னா இந்த பொங்கல் சமயத்தில் வாங்கி நாம் சுவாமிக்கு படைக்கிறோம் இல்லையா, அதுதான் பசுமஞ்சள் செடி. அது பெருசாக கிடச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி சின்னதாகவே இருந்தது. என் பூஜை அறைக்கும் இது அமைப்பாக இருந்தனால நான் இது வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா அடியில் அதில் மண்ணோடு எடுத்திருக்கேன். மண்ணோடு எடுத்து நல்லா அழகாக பிசைஞ்சு உருண்டையை வச்சு அதை வந்து ஒரு கப்பில் வச்சு அதுக்கு பூவெல்லாம் போட்டு இது வந்து கோடி ஜஞ்சம் அப்படி சொல்லுவோம், பஞ்சினால் செய்த மாலை, அதெல்லாம் போட்டு பூ அலங்காரம் பண்ணியிருக்கு. அது கூட பார்த்திங்கன்னா துளசி துளசி செடியும் ஒரு வேரோடு இருக்கிறத எடுத்துகிட்டு வந்து அது கூட வச்சு பூஜை பண்ணுறேன். சாதாரணமாகவே மாடம் வச்சு துளசி மாடம் அமைச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கிறவங்க அது கூட ஒரு மஞ்சள் நட்டு வச்சா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுபோல் வாய்ப்பு அமையிறவங்க செஞ்சு பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருள் தானே மஞ்சள், அதுக்கு நாம் பூஜை பண்ணலாம் அப்படின்னு தான் இதை நான் செஞ்சுருக்கேன். இப்படி இயற்கையாக வச்சு பண்ணும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? எப்பயுமே இயற்கையும் போது அந்த வாசனை, அந்த பச்சை நிறம், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு குளுமையானது, நமக்கு தேவையானது இதெல்லாம் இல்லைங்களா? இது எங்கள் வீட்டில் இருக்கிற நெல்லி செடி, நெல்லி மரத்துக்கு வெள்ளியில் இருக்குது, அதை வாங்கி வச்சுருக்கேன். இது துளசி மாடம், இது வச்சுருக்கேன். இது வெள்ளியாலான மஞ்சள் செடி, இதுவும் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன வளையல் போட்டு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி வச்சு எங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லா சுவாமிக்கும் அலங்காரம் பண்ணி பூ வச்சு செஞ்சு எல்லாம் போட்டு வச்சுருக்கு. உங்கள் வீட்டில் உங்கள் சுவாமி மாடம் எப்படி இருக்கோ அது மாதிரி நீங்கள் தயார்படுத்திக்கலாம். விநாயகர் பூஜை செஞ்சுருக்கேன். ஊதுபத்தி ஏற்றி சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றிட்டு விநாயகர் பூஜை பண்ணி எப்பொழுதும் ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் உலக சேமம் எல்லா சேமத்துக்காகவும் வேண்டிக்கிட்டு ஒரு சங்கல்ப பிரார்த்தனை பண்ணிவிட்டு பூஜை தொடங்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள் தான் இந்த பூஜை. இதுக்கு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு நாம் நைவேத்தியம் பண்ணி சிம்பிளாக ஒரு ஆரத்தி எடுத்து முடிக்க வேண்டியது தான். பெரிய அளவுக்கு இதுக்கு எந்த ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். எல்லாருமே இப்போது இந்த மஞ்சள் செடியை வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் மாடி தோட்டம் அது மாதிரிலாம் வச்சு வளர்க்குறாங்க. இப்போ கூட பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு அது முளைக்க ஆரம்பிக்கும். அதை அப்படியே வச்சுருங்க, அப்படியே முளைக்க ஆரம்பிக்கும். அந்த அதை எடுத்து நீங்கள் ஒரு மண் இருக்கிற தொட்டியில் சும்மா கொஞ்சமாக இருந்தாலும் போதும் வைங்க, ஒரு சின்ன அளவுக்கு வரும். இது இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்கு.
நானும் ஒரு சின்ன இடத்துல தான் வச்சுருந்தேன். அதை தான் இன்றைக்கி வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுதான் தை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறனால இந்த மஞ்சளுக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரவா லட்டு செஞ்சு வச்சுருக்கேன். பால் பானகம் அதெல்லாம் வெற்றிலை பாக்கு அதெல்லாம் நெய்வேத்தியத்துக்கு வச்சுருக்கேன். தேங்காய் வச்சு உடைக்கிறதுனாலும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆரத்திக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போது துளசி, நெல்லி, மஞ்சள் மூணுமே ஒரு விருட்ச பூஜை அப்படின்னு கூட நீங்கள் நினச்சி செய்யலாம். அதனால் எந்த தவறுகளும் இல்லை. எல்லாமே லக்ஷ்மி வாசம் செய்யும் இடம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். பூஜைக்கு உரியது, மிகவும் புனிதமானது அப்படின்னு சொல்கிறனால இந்த மூணும் வச்சு கூட நீங்கள் ஒரு பூஜையாக செய்யலாம். இதை வீட்லேயோ இல்லை ஒரு கோவிலில் குழுவா அப்படி கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தெரிஞ்சது மாதிரி மந்திரங்கள் சொல்லிக்கலாம். இல்லை பொதுவாக லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லிக்கலாம். பெருமாள் அஷ்டோத்திரம் சொல்கிறதும் உண்டு நெல்லி செடிக்கு. அதனால் நாம் வந்து எப்படி நமக்கு தெரியுதோ அது மாதிரி இதை ஒரு பூஜையாக கூட நீங்கள் ஒரு சிறப்பான நாளில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதும் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப எளிமையான இந்த பூஜையை எல்லாரும் செஞ்சு பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். வெறும் மஞ்சள் கிழங்கு மாத்திரம் அந்த பொங்கல் சமயத்தில் கிடைக்கும் பொழுதோ அல்லது நம்ம வீடுகளில் நட்டு வச்சு அது வளர்ந்துருக்கும் போதோ செஞ்சு பாருங்கள். அதனுடைய அந்த வைப்ரேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த வீடெல்லாம் வாசனை. அந்த மஞ்சளை நம்ம வந்து திருப்பி உபயோகிச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம், சுமங்கலிக்கு கொடுக்கலாம். இல்லை திருப்பியும் நீங்கள் அதை வந்து மண்ணிலே நட்டு வச்சாலும் செடிகள் வரும். இடம் இருக்கவங்க மண் தரையில் வைங்க. இல்லை இடம் இல்லாதவங்க மாடி தோட்டம் இல்லைன்னா ஒரு சின்ன தொட்டி அதில் வச்சா கூட ரொம்ப அழகாக வருதுங்க. அதனால் இந்த மஞ்சள் பூஜையை தனிப்பட்ட முறையிலையும் செய்யலாம் நீங்கள். இல்லையா இந்த துளசி நெல்லி கூட சேர்த்து விருட்ச பூஜையாகவும் செய்யலாம். இது போல் நாமளும் செஞ்சு மற்றவங்களுக்கும் சொல்லித் தரும்போது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. மஞ்சள் அப்படின்றது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நம்ம இந்து தர்மத்தில் மஞ்சள் பூஜை எல்லாரும் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.